வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா எதிர்பக்க சொல் விளையாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். புகழ் எதிர்பக்கம் என்ன? புறம், புகழ், வனம், ஏற்றம், புறம், வனம். புகழ் எதிர்பக்கம் ஏற்றம். காரணம், புகழ் சொல்லுக்கு அருகினிலேயே புறம், வனம் ஆகிய இரு சொற்கள் இருப்பதனாலேயே புகழ் சொல்லுக்கு எதிர்பக்கம் ஏற்றம் ஆகும். தேன் சொல்லுக்கு எதிர்பக்கம் என்ன? தேன், வீரம், அருவி, அருவி, வீரம், மரம். தேன் சொல்லுக்கு எதிர்பக்கம் மரம். காரணம், தேன் சொல்லுக்கு அருகினிலே வீரம், அருவி ஆகிய இரண்டு சொற்கள் இருப்பதனாலேயே தேன் சொல்லுக்கு எதிர்பக்கம் மரம் ஆகும். முகில் எதிர்பக்கம் என்ன? மதில், வயல், முகில், மதில், தளிர், வயல். மதில் எதிர்பக்கம் தளிர். காரணம், மதில் சொல்லுக்கு அருகினிலேயே வயல், முகில் ஆகிய இரு சொற்களும் இருக்கிறதுனாலேயே மதில் சொல்லுக்கு எதிர்பக்கம் தளிர் சொல் ஆகும். சூரியன் எதிர்பக்கம் என்ன? மேகம், நிலா, வான், சூரியன், மேகம், வான். சூரியன் எதிர்பக்கம் நிலா. காரணம், சூரியன் சொல் பக்கத்திலேயே மேகம், வான் ஆகிய இரு சொற்கள் இருப்பதனாலேயே சூரியன் சொல்லுக்கு எதிர்பக்கம் நிலா சொல் ஆகும். குயில் எதிர்பக்கம் என்ன? மயில், வாத்து, குருவி, குருவி, வாத்து, குயில்.
குயில் எதிர்பக்கம் மயில். குயில் சொல் அருகினிலேயே வாத்து, குருவி ஆகிய இரு சொற்கள் இருப்பதனாலேயே குயில் எதிர்பக்க சொல் மயில் சொல் ஆகும். சாறு எதிர்பக்க சொல் என்ன? கரும்பு, மலர், கனி, கரும்பு, சாறு, மலர். சாறு எதிர்பக்க சொல் கனி. காரணம், சாறு சொல் பக்கத்திலேயே கரும்பு, மலர் ஆகிய இரு சொற்கள் இருப்பதனாலேயே சாறு எதிர்பக்க சொல் கனி ஆகும். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் கமெண்டை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங்.